மாநில லஞ்ச ஒழிப்புத்துறையை திமுக தனக்கு சாதகமாக பயன்படுத்துது. இவங்க சொல்றாங்க, மத்திய அரசாங்கம் இடியையும் சிபிஐயும் ஐடி டிபார்ட்மெண்ட்டையும் எதிர்கட்சிகளுக்கு எதிராக பயன்படுத்துறாங்க அப்படின்னு இவங்க குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, தங்கள் கண்ட்ரோல் இருக்க dvac எதிர்கட்சிகளுக்கு எதிராக தான் பயன்படுத்துறாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்பு அவரை விடுதலை i periyasamy விடுதலை செய்த அதே நீதிமன்றத்துக்கு திரும்ப ரெஃபர் பண்ணி அந்த வழக்கை நடத்தி மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள எதுக்கும் எனக்கு அறிக்கை கொடுக்கணுங்கிறார். அந்த அடிப்படையில் இவங்களுக்கெல்லாம் வரிசையாக ஆபத்து காத்துட்டு இருக்கு. senthil balaji, Ponmudi தினந்தோறும் விசாரணை, தீர்ப்பு, விரைவு தீர்ப்பு அதெல்லாம் வருது. அதனால திமுக
இது எல்லாமே வந்து தேர்தலுக்கு முன்பே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இருக்குது.
சென்ட்ரல் ஏஜென்சிகளையும் ஒரு பக்கம் வந்து அனுப்பி எதிர்கட்சிகளை முடக்க பார்க்கறாங்க அப்படின்ற விமர்சனம் வந்து வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம்
அதானே நீங்க பண்றீங்க, மாநிலத்தில் நீங்க அதுதானே பண்றீங்க, திமுக அதுதானங்க பண்ணுது. இப்போ ரொம்ப மோசமான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க பாஜக அரசு. அந்த 3 பேர் அவங்கள செலக்ட் பண்றதுல தலைமை நீதிபதி இருந்தார். அவரை நீக்கிட்டு அந்த இடத்துல எதிர்கட்சிக்காரங்களை போட்டு இவங்க ஆளுங்கட்சி போட்டு அப்படின்னா என்ன ஆகும், இவங்களே தான் தீர்மானிக்க போறாங்க. சட்டத்திருத்தம் கொண்டு வந்துட்டாங்களே.
இப்ப நேர்மையா தேர்தல் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கப்புறமா நேர்மையா தேர்தல் நடக்கும்?
நேர்மையா தேர்தல் நடக்கிறது எப்பயுமே சிக்கல் தான். இவங்க தோத்து போனா இவிஎம் பிரச்சனைம்பாங்க. இவங்க ஜெயிச்சுட்டா என்ன சொல்லுவாங்க, அதை பத்தி பேசுவாங்க. கர்நாடகாவில் ஜெயிச்சப்ப இவிஎம் மிஷினில் கோளாறு இருக்குன்னு நீங்க சொன்னீங்களா? சொல்லலை, தோக்கும்போது சொல்லுவீங்க.
இப்போ அமைச்சர் i periyasamy அவர்களுடைய அந்த வழக்கை வந்து சிறப்பு நீதிமன்றம் ஏற்கனவே வந்து அவரை விடுவிச்சிருந்துச்சு. அதாவது வீட்டு வசதித்துறையில மோசடி செய்ததாக ஒரு புகாரின் அடிப்படையில அவரை வந்து சிறப்பு நீதிமன்றம் விடுவிச்சிருந்துச்சு. அந்த விடுவிப்பை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அவருடைய வழக்கை விசாரிப்பதற்கான அடுத்த கட்ட நகர்வுகளையும் வந்து நீதிமன்றம் வந்து எடுத்திருக்கு. இதற்கு முன்னதாகவே பொன்முடி அவர்களுடைய வழக்கு, அதற்கு முன்னாடி senthil balaji அவர்களுடைய வழக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அமைச்சர்களுடைய பட்டியல் இந்த விசாரணைகளை வந்து நீண்டுகிட்டு போகுது. எப்படி பார்க்குறது?
இல்லைங்க, திமுக அமைச்சர்கள் மீது அவங்க ஆட்சியில் இருந்தபோது 2011 வரைக்கும், 2006 2011 அந்த காலகட்டத்தில், அதுக்கு முன்னாடி 2001 இல்லை 2001 2006 இந்த ரெண்டு காலகட்டத்திலையும் அவங்க ஊழல் பண்ணதில் மாநிலத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை dvac அன்னைக்கு அதிமுக ஆட்சி வந்த உடனே இவங்க மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டது. பொன்முடி அவர்கள் மீது அந்த வழக்கு தான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா வழக்குகளையும் விசாரணையில் இருக்குது.
2011 தொடுக்கப்படுது.
அதை வந்து இவங்க வழக்கறிஞர்கள், அரசு வழக்கறிஞர்களை இவங்க ஆளுகளை போட்டு நீதிமன்றங்களுக்கு மாற்றி தங்களுக்கு வேண்டிய நீதிபதிகள் இருக்கிற இடத்துக்கு வழக்குகளை மாற்றி என்ன அந்த வழக்குகளெல்லாம் வழக்குகளை நடத்தாமலேயே அதை ரத்து செய்கிறாங்க. அது இந்த எம்எல்ஏ எம்பிஸுக்காக ஸ்பெஷல் கோர்ட்டு தான் அந்த வழக்குகள் நடக்குது. அதை கண்காணிக்கக்கூடிய நீதிபதியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி anand vengadesh இருந்தார். அவர் ஒரு நேர்மையான உச்ச நீதிமன்றத்தால் பெரிதும் பாராட்டப்பட்ட ஒரு நீதிபதி. அவர் என்ன பண்ணார், இதையெல்லாம் பார்த்தார். ஏன்னா அவர் கண்ட்ரோலில் இருக்குது, பார்த்தார். எல்லாத்துலேயும் ஃப்ராட் நடக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் KKSSRக்கும் தங்கம் தென்னரசுக்கும் இருந்த வழக்கில் அடுத்தடுத்து உடனே கேன்சல் பண்ணுறாங்க அவங்க. அது இவர் பொன்முடி விஷயத்தில் அவங்க வந்து அது ரத்து செய்யப்பட்டது அதிமுக ஆட்சி காலத்திலேயே. அதிமுக அப்பீல் போகிறாங்க. அப்பீல் வழக்கு விசாரிக்கும் போது தான் அவர் மாட்டிக்கிட்டார். இப்போ உயர் நீதிமன்றத்தை உச்ச நீதிமன்றத்திலே அவருக்கு நிவாரணம் கொடுக்கல இல்லையா, தீர்ப்பு வந்துருச்சுல்ல, கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவர் இனிமேல் அந்த சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ணியாச்சுன்னா அவர் உள்ளே போகணும். அவர் ஒரு மனைவி 3 ஆண்டுகள் உள்ளே போகணும். தண்டனையை குறைக்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, தண்டனையை ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வந்துச்சுல தீர்ப்பு. அப்போ இவங்க இப்போ i periyasamy கேஸும் அதே மாதிரி தான். அது மேலே அந்த வழக்கை அவங்க சாட்சியம் இல்லைன்னு சொல்லி கலைச்சிட்டாங்க. இந்த ஆட்சி வந்த உடனே அரசு வந்து பல பேரை விடுதலை பண்ணுறதுக்கு அரசு சரியான அரசினுடைய dvac-யும் அரசினுடைய தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் சரியான முகாந்திரங்கள் ஆதாரங்கள் கொடுக்கப்படாததால் வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகிறது. அப்போ இதை வந்து மற்ற கோர்ட்டுகளில் நடக்கிறத பற்றி நீதிபதி anand vengadesh கவலைப்பட முடியாது. ஆனால் அவருடைய கண்ட்ரோலில் இருக்கிற இந்த ஸ்பெஷல் கோர்ட்டில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அவர் அதை பூரா ரிவைவ் பண்ணுற ரிவிஷன். அதில் வளர்மதி அம்மா மேலேயும் ரிவிஷன் வந்திருக்குது, ஓபிஎஸ் அவர்கள் மீது ரிவிஷன் வந்திருக்குது. இதை தவிர பாக்கியெல்லாம் அதிமுக, திமுக.
இல்லை, அதிமுக சேர்ந்த ஒரு 2 நபர்கள் கூட எக்ஸ்ட்ரா வந்திருக்கிறாங்க முன்னாள் அமைச்சர்களுடைய வழக்குகள்.
ஆமாம், அதில் திமுக அமைச்சர்கள் தான் அதிகமாக வரிசையாக இப்போ நின்றுட்டு இருக்காங்க, கியூ வரிசையில் நிற்கிறாங்க. ஒவ்வொரு வழக்காக விசாரிக்க போகிறாரு, அது காலக்கெடு விசாரிக்க கொடுக்குறாரு. இப்போ இந்த வழக்கு தீர்ப்பு அவரை விடுதலை i periyasamy விடுதலை செய்த அதே நீதிமன்றத்துக்கு திரும்ப ரெஃபர் பண்ணி அந்த வழக்கை நடத்தி மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே எதுக்கும் எனக்கு அறிக்கை கொடுக்கணுங்கிறார். ஸோ அவர் கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டார். அதை உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர் கண்ட்ரோல்லே கொடுத்துட்டார். இடையில அவர் வெளியில் வந்தார் மதுரை கோர்ட்டுக்கு, திரும்ப அவங்களை கூப்பிட்டு அவர் கண்ட்ரோல்லே பொறுப்புலேயே கொடுத்துட்டாங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றம் அவரை பாராட்டி இருக்குது. அந்த அடிப்படையில் இவங்களுக்கெல்லாம் வரிசையாக ஆபத்து காத்துட்டு இருக்குது. senthil balaji, Ponmudi அடுத்தடுத்து போகணும், எல்லாருடைய வழக்குகளும் வரும். தீவிரமாக தினந்தோறும் விசாரணை, தீர்ப்பு, விரைவு தீர்ப்பு அதெல்லாம் வருது. அதனால் திமுக
இது எல்லாமே வந்து தேர்தலுக்கு முன்பே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இருக்குது, நிச்சயமாக இருக்குது. இன்னும் 100 நாளுங்கிறப்ப அதுக்குள்ளே இது வந்தாலும் வந்துடலாம். 1-2 கேஸாக முடிஞ்சிடும். அதனால் இவங்களுக்கு அதாவது திமுகவுக்கு ஆபத்து வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்னால வரல, இது மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை தான். மாநில லஞ்ச ஒழிப்புத்துறையை திமுக தனக்கு சாதகமாக பயன்படுத்துது. இவங்க சொல்கிறாங்க மத்திய அரசாங்கம் இடியையும் சிபிஐயும் ஐடி டிபார்ட்மெண்ட்டையும் எதிர்கட்சிகளுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு இவங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, தங்கள் கண்ட்ரோலில் இருக்க டிவிஎஸ்சியை எதிர்கட்சிகளுக்கு எதிராக தான் பயன்படுத்துகிறாங்க. தங்க கட்சியினர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை நீர்த்து போகச் செய்வதற்கு பயன்படுத்துகிறாங்க. அதை அவங்களை விடுதலை தர்றதுக்கு பயன்படுத்துகிறாங்க, தவறாக பயன்படுத்துகிறாங்க. எடப்பாடி அவர்கள் மீது என்ன பண்ணாங்க, ஒரு உதாரணம், அவர் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தபோது 4500 கோடி கான்ட்ராக்ட் கொடுத்தார், சொந்தக்காரர் கொடுத்தாருங்கிற கேஸ் வழக்கில் இவங்க என்ன பண்ணாங்க, அது உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு. RS Bharathi தான். உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, dvac அன்னைக்கு இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை, அன்னைக்கு அதிமுக ஆட்சி, அதுக்குள்ள இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை விசாரித்து அறிக்கை கொடுக்க சொல்லி அவங்க விசாரித்து ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க. அதில் வந்து எடப்பாடி அவர்கள் நிரபராதி சொல்லிட்டாங்க. அந்த அறிக்கை சீல்டு கவரில் கொடுத்தாங்க. அதை பிரிக்கக்கூடாது, அது வந்து இந்த அதிமுக ஆட்சியில் dvac அவங்களுக்கு சாதகமாக தான் கொடுத்துருக்கோம், அதை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. RS Bharathi CBI case கேட்டார். சிபிஐக்கு அந்த அது ஹைகோர்ட் ஜட்ஜு ஒத்துக்கிட்டார். சிபிஐக்கு எடப்பாடி அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார் அப்பீலு. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க முடியாது, மாநில அரசு தான் இது இல்லை ஹைகோர்ட்டு தான் விசாரிக்கணும்.
மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை தான் விசாரிக்கணும்.
ஹைகோர்ட்டு ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்த அந்த சீல்டு கவரில் இருக்கிற அவங்களுடைய ஆய்வறிக்கையை படித்து பார்த்துட்டு அதுலேருந்து விசாரணையை தொடக்க வேண்டும் சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. அதை பிறகுதான் திறந்து படித்து பார்த்தாங்க. படித்து பார்த்த நீதிபதி என்ன சொன்னாங்க, அது சரியாக இருக்குது, அந்த ஆய்வறிக்கை சரியாகவே இருக்குது, அதனால் இதில் மேற்கொண்டு விசாரணைக்கு நாங்கள் ஆர்டர் பண்ண விரும்பலே சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல வேணா, சிபிஐக்கு நீங்கள் கேட்டீங்களே, சிபிஐக்கு திரும்ப அனுப்பலாமான்னு கேட்டால் RS Bharathi இல்லை இல்லை, மாநில லஞ்ச ஒழிப்புத்துறையை விசாரிக்கட்டும்னாங்க. அன்னைக்கு வேணாம் நீங்கள் அவங்க ஆட்சி இருந்தப்போ, இன்னும் உங்கள் ஆட்சி வந்ததுனால டிவிஎஸ்சியை விசாரிக்கணுங்கிறீங்க. அன்னைக்கு dvac விசாரிக்கக்கூடாது, ஏன்னா அது இவங்க ஆட்சியில் இருக்குது, சிபிஐ அனுப்பணும். நீங்கள் இன்றைக்கி சிபிஐ வேணாம், நான் அதை வித்ட்ரா பண்ணி அந்த வேண்டுகோளை நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன், மாநில dvac. அப்போ மாநில dvac அவங்க இருந்தால் ஒரு மாதிரி, நீங்கள் வந்தால் வேறு மாதிரியாக விசாரிக்குமா? நாங்கள் இந்த வழக்கை ரத்து செஞ்சிடறோம் சொல்லிட்டாங்க. dvac விசாரணை தேவையில்லை, ஏற்கனவே கொடுத்த dvac அறிக்கை சரியாக இருக்குது, அதனால் நாங்கள் எடப்பாடி அவர்களை விடுதலை பண்ணுறேன்ட்டாங்க. அதுக்கு எதிராக RS Bharathi உச்ச நீதிமன்றத்துக்கு திரும்பவும் போயிருக்காரு. அதாவது டிவிஎஸ்சியை எப்படி பயன்படுத்துகிறாங்க பாருங்க.
இப்போ இல்லை, இப்போ அதிமுக ஆட்சி காலகட்டத்திலையும் திமுக ஆட்சி காலகட்டத்திலையும் இப்போ தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. ஆனால் இவ்வளவு மோசமாக அதிமுக ஆட்சி காலத்திலையும் பயன்படுத்தலை, இவங்க தான் ரொம்ப மோசமாக பயன்படுத்துகிறாங்க dvac. அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி அவர்கள் மீது குற்றமற்றவர் என்று சொன்னாலும் அந்த ஆய்வறிக்கை சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீதிபதிகள் படித்து பார்த்துட்டு அது சரியாக இருக்குங்கிறாங்க. அதனால் அந்த அவங்க சரியாக தான் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. அவங்க இண்டிபெண்டாக செயல்பட்டுருக்காங்க. எடப்பாடி அவர்கள் குற்றமற்றவர்னு சொன்னதுனாலேயே அவங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே நீங்கள் சிபிஐ கொடுங்கிறாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்து வேணாங்கிறாங்க, வித்ரா பண்ணிக்கிறாங்க அந்த கோரிக்கையை. இது அப்பட்டமாக தெரியுது இல்லையா, இவங்க dvac தவறாக பயன்படுத்துகிறாங்க.
இப்போ i periyasamy அவர்களே இன்னைக்கு வந்து அவருடைய வழக்கை ஏற்கனவே விடுவிச்சதை ரத்து பண்ணியிருக்குது நீதிமன்றம். இப்போ அடுத்து விசாரணைக்கு அழைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக தங்கம் தென்னரசு.
இல்லை, அந்த விசாரணை திரும்ப அந்த ஸ்பெஷல் கோர்ட்டுக்கே கொடுத்துட்டாங்க. திரும்ப விசாரிச்சு அறிக்கை ஏற்க கொடுக்கணுட்டாங்க.
ஆமா, இப்போ அது மாதிரி ஒரு அறிக்கை வந்து நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்குது. இந்த கட்டத்துல தங்கம் தென்னரசு அவர்களுடைய பெயரும் அடிபடுது. ஏன்னா ஏற்கனவே அவர் லிஸ்ட்ல இருக்கிறாரு, அந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு.
அவரும் இருக்கார் அதில், அந்த லிஸ்ட்டில். ரிவிஷன் எடுத்த கேசஸில் தங்கம் தென்னரசு இருக்கிறாரு, i periyasamy இருக்கார். இப்போ அவங்க இந்த இவர் நிதியமைச்சர் இருக்கிறாரு, தங்கம் தென்னரசு இருக்கார், இன்னும் பலர் இருக்காங்க, வரிசையாக காத்துட்டு இருக்காங்க லிஸ்ட்டில்.
இப்போ அடுத்த கட்டமாக இந்த வழக்குகள்லாம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? நான் ஏற்கனவே பொன்முடி அவர்களை குற்றவாளி அப்படின்னு சொல்லி அறிவித்து இன்னைக்கு அவருடைய அமைச்சர் பதவியும் சரி எம்எல்ஏ பதவியும் சரி பறிபோயிருக்கு. அதே போன்ற ஒரு நிலைமை i periyasamy அவர்களுக்கும் வருவதற்கான வாய்ப்பு
யாருக்கு எப்படி வரும் தெரியாது, தீர்ப்பு எப்படி வரும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா. தீர்ப்பு விசாரணை இருக்குது, இப்போ உடனடியாக தீர்ப்பு அடுத்தடுத்து இவங்களுக்கு வரப்போகுது. எல்லாமே மத்திய அரசு இதில் இன்வால்வ் ஆகலை, எல்லாம் மாநில அரசு போட்ட வழக்குகள் தான். அதுதான் திரும்ப விசாரணைக்கு வந்திருக்கு.
இல்லை. இப்போ நீதிமன்றமே எடுக்கும் பொழுது அதுக்கும் ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்களே, இன்னைக்கு வந்து இதை வேணும்ன்றே இதை வந்து இது பண்ண
அந்த நீதிபதி, குறிப்பிட்ட நீதிபதி மீது உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. அவர் ஏன் எடுத்தாருன்னா, அவர் இதுக்கு பொறுப்பாக இருந்தார். இந்த ஸ்பெஷல் கோர்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பாக அவர் இருந்தார். உயர் நீதிமன்றம் கண்காணிக்கும் ஸ்பெஷல் கோர்ட்ஸை கண்காணிக்கக்கூடிய இடத்துல பொறுப்புல அவர் இருந்தார். அவருக்கு அதான் வேலை. அவர் கண்காணிக்கும் போது இந்த மாதிரி தவறுகள் நடக்குது. என்ன தெரியுமா, உதாரணம் எடுத்துக்கோங்க. இந்த சிறுவிழுத்தூர் நீதிமன்றத்தில் என்ன பண்ணுறாங்க, அடிஷனல் சார்ஜ் போடுறேங்கிறாங்க. பழைய சார்ஜ் ஷீட் இருக்குல்ல, அதில் விசாரணை நடத்துறதுக்கு பதிலாக 12 வருஷம் கழிச்சு அடிஷனல் சார்ஜ். அந்த அடிஷனல் சார்ஜின் அடிப்படையில் விசாரணை பண்ணி அதில் எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி விசாரணையை நடத்தாமல் அவங்க கவர்மெண்ட் லாயரை வச்சு இவங்க ஆளுகளை வச்சு அதை முடிக்கிறாங்க கதையை. அதே மாதிரி விழுப்புரத்தில் இருந்த வழக்கை எங்க இது வந்து வேறு கோர்ட்டுக்கு மாற்றுறாங்க. இது எங்கே அங்கே காட்பாடி வேலூருக்கு மாற்றுறாங்க. இங்கே நடந்துருந்த கேஸை முகாந்திரம் இல்லாமல் அங்கே மாற்றுறாங்க. அங்கே ரிட்டையர் ஆக போகக்கூடிய ஒரு பெண் நீதிபதி ரிட்டையர் ஆகிறதுக்கு 2 நாள் முன்னாடி இவங்களை விடுதலை பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்க இதெல்லாம் சந்தேகத்தை கிளப்புது இந்த நீதிபதிக்கு. அதனால் அந்த ரிவிஷன் கேட்டார். இப்படித்தான் எல்லா வழக்குகளும் அப்படிதான். மத்திய அரசாங்கம் போட்ட கேஸுன்னா பொன்முடி மேலே அந்த இந்த கேஸு, அந்த மணல் குவாரி கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸு அது அமலாக்கத்துறையின் கண்ட்ரோலில் இருக்குது அந்த கேஸு.
மணல் குவாரி கேஸு அமலாக்கத்துறை வந்து விசாரணை செஞ்சாங்க.
இவர் senthil balaji மேலே போட்ட கேஸு. இது ரெண்டு தான் மத்திய அரசு போட்டிருக்க கேஸு. இன்னொரு கேஸு அதிமுக அமைச்சர் முன்னாள் கல்வி இது சுகாதாரத்துறை அமைச்சர்
சி விஜயபாஸ்கர்.
விஜயபாஸ்கர் அவர் மேலே சிபிஐ வழக்கு கேட்டிருந்தாங்க. ஆளுநர் அனுமதி இல்லாமல் கொடுக்காம வச்சுருந்தார். இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் இந்த வெளியில் வந்த ஒரே வாரத்துக்குள்ளே அதுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு. இப்போ அந்த விசாரணை அதிமுக மேலே. மத்திய அரசு நடத்துகிற கேஸ் 3 தான். இந்த கேஸெல்லாம் மாநில அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட கேஸுக்கு தான்.
இல்லை, இப்போ சென்ட்ரல் ஏஜென்சிகளையும் ஒரு பக்கம் வந்து அனுப்பி எதிர்கட்சிகளை முடக்க பார்க்குறாங்க அப்படின்ற விமர்சனம் வந்து வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம்
அதானே நீங்கள் பண்ணுறீங்க மாநிலத்தில், நீங்கள் அதுதானே பண்ணுறீங்க. திமுக அதானங்க பண்ணுது. ஹைகோர்ட்டே கொட்டு வச்சுல உங்களுக்கு, நீங்கள் அதானே பண்ணுறீங்க, அதுதான் அவங்க பண்ணுவாங்க. பாஜக காங்கிரஸுக்கும் என்ன சொன்னாங்க? 2G வழக்கில் நீதி சிபிஐ வந்து கேஜ்டு பேரட்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சா இல்லையா? கூண்டில் அடைக்கப்பட்ட கிளின்னு ஏன் சொல்லிச்சு? ஏன் சொல்லிச்சு? அது வந்து மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோலில் இருக்குது, அதை நான் எடுத்துக்கிறேன், கண்ட்ரோலில் எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. சொன்னாங்க ஒழிய அதை அவங்க பிரயோகிக்கலை, நடைமுறையில் பிரயோகிக்க முடியல. சிபிஐ தான் எடுத்துச்சு. சிபிஐ அந்த வழக்கை நீர்த்து போகும்படி புனைந்தாங்க. அதனால தான் அவங்கெல்லாம் விடுதலை செய்யப்பட்டாங்க. இப்போ திரும்ப என்ன செய்கிறாங்க? பாஜக அரசில் சிபிஐ நாங்கள் அந்த சார்ஜ் ஷீட்டையே ஆதாரங்களையெல்லாம் நாங்கள் புதுசாக சப்மிட் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ அது மாதிரிலாம் எல்லா கோல்மாலும் நடந்துட்டு தான் இருக்குது. அது காங்கிரஸ் ஆட்சியிலையும் சரி, பாஜக ஆட்சியிலையும். இப்போ தேர்தல் ஆணையத்தை வளைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப மோசமான ஒரு சட்டத்திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க பாஜக அரசு. அந்த 3 பேர் அவங்கள செலக்ட் பண்ணுறதுல தலைமை நீதிபதி இருந்தார்.
ஆமாம், தேர்தல் தலைமை அதிகாரி நியமனம் பண்ணுறதுல
எடுத்துட்டு தேர்தல் ஆணையர்களை அனுமிக்கிறதுல நியமிக்கிறதுல நீதிபதி ஒருத்தர் இருந்தார், சிஜிஐ.
ஆணையர்கள் நியமிப்பதில் ஃபர்ஸ்ட் நீதிபதிகள் இருந்தாங்க. இப்போ நீதிபதி தேவையில்ல, ஒருத்தர் இருந்தாரு.
அவரை நீக்கிட்டு அந்த இடத்துல எதிர்கட்சிக்காரங்களை போட்டு இவங்க ஆளுங்கட்சி போட்டுக்கிட்டாங்க, அமைச்சரை போட்டாங்க. அப்படின்னா என்ன ஆகும்? இவங்களே தான் தீர்மானிக்க போகிறாங்க. ஆனால் அதை அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, 1996 இருந்தே இந்த தேர்தல் ஆணையத்தை வளைக்கிற வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை சார், இப்போ இது மாதிரியான தீர்மானங்கள் நீங்க ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த தேர்தல் ஆணையத்தை வளைப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் வந்து இந்த செயல்பாடுகள் சட்டத்திட்டத்தின் மூலமா செய்ய முயற்சி பண்றாங்களா?
இவங்க அப்பட்டமாக பண்ணுறாங்க, பண்ணிட்டாங்களே, சட்டத்திருத்தம் கொண்டு வந்துட்டாங்களே.
இப்போ நேர்மையா தேர்தல் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கப்புறமா நேர்மையா தேர்தல் நடக்கும்?
நேர்மையாக தேர்தல் நடக்கிறது எப்பயுமே சிக்கல் தான். ஆனால் அதுக்காக நான் என்ன இந்த தேர்தல் எந்திரத்தை நான் குறை சொல்கிறதை ஏற்றுக்கிற மாட்டேன். அது இவிஎம்ஸை வந்து காங்கிரஸ் தானே கொண்டு வந்துச்சு. அன்னைக்கு வாக்கு சீட்டு முறையில் ஊழல் நடக்குதுன்னு சொல்லி அதில் மொத்தமாக ஒரு இடத்துல எடுத்து அந்த ஒரு பூத்தில் இருக்க எல்லாரையும் விரட்டி அடிச்சுட்டு வந்து குத்திட்டு போட்டு போயிடுவான் போனான்ல. அதனால் அது ஊழலுக்கு ரொம்ப இடம் கொடுக்குதுன்னு சொல்லி இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தானே.
இல்லை, வட மாநிலங்கள்ல இந்த இவிஎம் மிஷின் தவறாக பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி தானே அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
இப்போ அப்படி ஒரு இடத்துல மட்டும் எப்படி பயன்படுத்துகிறான்னு எப்படி சொல்ல முடியும்? அதை டெஸ்ட் நடத்துகிறாங்க, எல்லாரையும் வச்சு முதல்ல டெஸ்ட் நடத்துகிறாங்க. அந்த டெஸ்ட்டுக்கு பின்னாடி தான் அந்த எந்திரத்தை வைக்கிறாங்க. அதுக்கு மேலே விவிபேட் வந்தாச்சு. விவிபேட் ஒரு செக்இன் சிஸ்டம், அது சரி தவறு இருந்தால் அது காட்டிடும். அந்த செக்இன் சிஸ்டம் வந்த பிறகு விவிபேட் சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுன்னு சொல்லி ஐரோப்பிய நாடுகளே சொல்கிறான், இந்தியன் விவிபேட்ஸை அவன் ஆர்டர் பண்ணியிருக்கான் எங்களுக்கு சப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி. ஆனால் அந்த இவிஎம்ஸ் நடத்துறதுல இப்போ அமெரிக்காவிலே பல மாநிலங்களில் இவிஎம்ஸ் இருக்குது, வாக்குச்சீட்டு முறையும் இருக்குது. அவங்க ரெண்டையும் நடத்துகிறாங்க ஒரே நேரத்தில். ரெண்டுலேயும் குறைகள் இருக்குது, ரெண்டுலேயும் அதில் பார்த்தா வாக்குச்சீட்டுகள் முறையில் தான் ஏராளமான ஃப்ராட் நடக்குது. எண்ணும் போது சிக்கல்கள் வருது, எண்ணும் போது எண்ணணும் இல்லை, அதில் என்ற வேலையே இல்லை,
என்னன்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும், நேர அவகாசம் ரொம்ப வரும்.
அது நேரம் ஆகிறது மட்டும் கிடையாது, அதில் ஃப்ராடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. அதனால் இப்போ சண்டிகர் எலெக்ஷனில் என்னாச்சு, அப்படி தானே ஆச்சு மேயர் தேர்தலில்.
மேயர் தேர்தல்
அதனால இவிஎம்ஸில் என்ற வேலை இல்லை, அது உடனே ரிசல்ட்டை கொடுத்துரும், அதில் யாரும் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. அதனால் ரெண்டு சிஸ்டத்துலேயும் ஃபால்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. விவிபேட் வந்த பிறகு இவிஎம்ஸில் வந்து சரியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை தப்பை ப்ரூவ் பண்ண வாங்கன்னு சொல்லி இவிஎம் மெஷினை வச்சுக்கிட்டு 10 நாள் தேர்தல் ஆணையம் காத்துட்டு இருந்துச்சு. இந்த பேசுகிறவங்கெல்லாம் யாருமே அங்கே போய் தப்பாக தான் இருக்கும், அதை மேனிப்புலேட் பண்ண முடியும்னு யாருமே அதை பண்ணி காட்டலை, அங்கே யாருமே போகலை இல்லையா? பிறகு என்ன அர்த்தம், வெளியில் சும்மா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க தோற்று போனால் இவிஎம் பிரச்சனைம்பாங்க, இவங்க ஜெயிச்சுட்டு என்ன சொல்லுவாங்க, அதை பற்றி பேச மாட்டாங்க, இவிஎம் குறைபாடை சொல்ல மாட்டாங்க.
ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி.
ஆமாம், இந்திரா காந்தி ஜெயிச்சப்ப என்ன சொன்னாங்க, அன்னைக்கு இருந்த எதிர்கட்சி ஜனதாதளம் என்ன சொல்லிச்சு, தோற்று போச்சு, 2.5 ஆண்டு மோசமான ஆட்சி நடத்துனீங்க, அதுக்கு முன்னாடி மோசமான மிக மோசமான ஆட்சி நடத்தின இந்திரா காந்திக்கு மக்கள் வாக்களிச்சுட்டாங்க. நீங்கள் உடனே என்ன சொன்னீங்க, ரஷ்யாவிலேருந்து மைய அழிச்சு புது மை வர்ற அந்த வாக்கு சீட்டுகளை ரஷ்யாவிலேருந்து வரவழைச்சி காங்கிரஸ் அரசு ஜெயிச்சிச்சின்னு சொன்னாங்க. அதை நீங்கள் இன்னைக்கு இருக்க காங்கிரஸ் ஒத்துக்கிறீங்களா? தோத்தவங்க இதை சொல்லுவாங்க, ஜெயிச்சப்ப சொல்ல மாட்டாங்க. கர்நாடகாவில் ஜெயிச்சப்ப இவிஎம் மிஷினில் கோளாறு இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்களா? சொல்லலைல்ல. தோக்கும்போது சொல்லுவீங்க நீங்கள். அதெல்லாம் வந்து நான் நம்பலைங்க. அதை இவிஎம்ஸ் விவிபேட் வந்த பிறகு அது பக்காவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஒரு சில தவறுகள் நடப்பது கூட விவிபேட் கண்காணிக்குது.
இல்லை, டெக்னாலஜி வைஸாக இருக்கும் பொழுது அதில் வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்தை வைக்கிறாங்கல்ல. இது டெக்னாலஜியாக இன்னைக்கு வந்து தொழில்நுட்பம் அப்படின்றதுல இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் எப்படி வேணால் ஹேக் செய்யலாம், அதை வந்து தவறாக பயன்படுத்தலாம் அப்படின்ற பார்வை வைக்கப்படுது.
அதை தான் நீ வந்து ப்ரூவ் பண்ணுங்கிறான். அவன் முதல்ல வந்து ட்ரையல் நடத்துகிறான், ஒவ்வொரு பூத்துலையும் ஒவ்வொரு மிஷினையும் வச்சு ட்ரையல் நடத்துகிறான். வச்ச பிறகு தான் அந்த மிஷினை வைக்கிறான். வாக்கு செலுத்துவதற்கு அந்த மிஷினை ஆப்ரேஷனில் அப்போ தான் கொண்டு வர்றான் ஒவ்வொரு பூத்துலையும். அப்போ முகவர்கள் அங்கே இருக்காங்கல்ல, அவங்க செக்கப் பண்ண சொல்கிறாங்கல்ல, செக்கப் பண்ண பிறகு மேனிப்புலேட் ரிமோட்டில் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரிமோட்டில் பண்ணுறாங்கன்னா விவிபேட் கண்டுபிடிச்சிருமில்ல. சரி, விவிபேட்டையும் ரிமோட்டில் இயக்குவாங்கன்னு சொல்கிறாங்க, தவறா? இது ரெண்டையும் கோஆர்டினேட் பண்ணி தவறு செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படி சொல்லிகிட்டே போனால் வாக்கு சீட்டு மட்டும் எப்படி சரியாக வந்துச்சு? கள்ள ஓட்டு போடுவதற்கு அதிக வாய்ப்பு இருந்தது அதுதானேங்க. பீகார்லலாம் அன்னைக்கு பூத்து கேப்சர் பண்ணுவாங்க துப்பாக்கியோட போய், வாக்கு சீட்டில் போட்டாங்கல்ல. ஏன் இங்கே 2016லயா அந்த ஸ்டாலின் ஜெயிச்சப்ப நடந்த மாநகராட்சி தேர்தல் என்ன பண்ணாங்க? யாரையும் ஓட்டு போட விடலை தெரியுமா உங்களுக்கு? 4 வெள்ளை வேனில் வருவாங்க ரவுடிங்க, அப்படியே சும்மா கத்தியை சொல்லட்டுவாங்க, எல்லாம் ஓடுங்கடாம்பாங்க. பூத்தில் அத்தனை பேர் ஓடிடுவான். அவன் டக்கு டக்குன்னு ஒவ்வொரு பூத்தாக போட்டுக்கிட்டே போனானே. உயர்நீதிமன்றமே அதை தேர்தலை மறுதேர்தல் நடத்த சொல்லிச்சு இல்லை? அதெல்லாம் நடந்துச்சுல, அது வாக்கு சீட்டு தான் நடந்துச்சு.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.